Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் மகாநதி ரொம்பவே சூப்பரான அப்டேட்ஸ் எல்லாம் வந்துட்டுருக்கு. என்னால் தான் ஷேர் பண்ண முடியல. ஒரு அம்ளி தும்ளியில் இந்த வீடியோவை கூட ஷேர் பண்ணுறேன். நம்மளோட விஜய் காவேரி அப்புறம் குமரன் கங்கா எல்லாரும் ஒன்றா வந்து சென்னை வந்து சேர்ந்துட்டாங்க. சேர்ந்ததுக்கப்புறம் சம்பவத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. Ragini என்ன பிரச்சனை பண்ணாங்கன்னு தெரியல. காவேரி தான் ஏதோ அவங்கள பண்ணாங்க அப்படின்னு சொல்லி ப்ராப்ளம் பண்ண போகிறாங்க போல இருக்கு. அப்கமிங்கில் ஹோல் ஃபேமிலியே வந்து ஒன்றா கூடி ஒரு பெரிய சம்பவம் லோட் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நேற்றுக்கு பசுபதி அவர் வந்து அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஒரு சில அப்டேட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருந்தாரு. கண்டிப்பாக விஜய் வந்து காவேரி பக்கம் தான் நிற்பார். நேற்றுக்கூட எபிசோடே வந்து விஜய் வந்து ரியலைஸ் பண்ணுறாரு, நம்ம காவேரி விட்டு பிரியறதுல எதுக்கு நம்ம இவ்வளோ ஃபீல் ஆகிறோம், நம்மளை விட்டு போனதில் நான் இவர் ஃபீல் பண்ணுறாரு, அதில் ஒரு நியாயம் இருக்குது, நம்ம ஃபீல் பண்ணுறதுல நியாயமே இல்லையே அப்படின்ற மாதிரி. ஏன்னா நம்ம கான்ட்ராக்ட் போட்டு தானே பேசி முன்னாடியே கல்யாணம் பண்ணோம் அப்படின்ற மாதிரி. இனி வேற யாரும் சேர்த்து வைக்க வேண்டாம் விஜய் காவேரியை, ராகினியை அந்த வேலையை பக்காவாக முடிச்சிருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சம்பவங்கள்லாம் அப்கமிங்கில் காத்துட்ருக்கு. அதுவும் விஜய் காவேரி வீட்டில் பயங்கரமான சம்பவங்கள்லாம் லோட் ஆகிட்டுருக்கு. அப்கமிங்கில் ராகினியோட அப்பாவும் வந்திருக்காரு. ஏதோ பஞ்சாயத்தை கூட்டுறதுக்காக தான் வந்திருக்காரு அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. டேரக்டர் சார் டீம் எல்லாருமே சேர்ந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்து நிறைய போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு தான் ச்சே மிஸ் பண்ணுறோமே எல்லாத்தையும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம். என்ன சம்பவமாக இருக்கும், என்ன ஏழரையை கூட்டியிருப்பாங்க நம்மளோட Ragini, அது தெரியலை. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் என்ன காவேரி மேலே பழிய போட்டு பிரச்சனையை கூட்டியிருக்காங்க அப்படின்ட்டு. கண்டிப்பாக அஜய், அஜயோட அப்பா அம்மா எல்லாருமே வந்து ராகினிக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. காவேரியை திட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விஜய் தாத்தாலாம் காவேரிக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.